Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் வெரைட்டி தான். ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜைக்காக ஒரு 25 லட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி பயத்த லட்டு தான் செஞ்சு தர போகிறேன். பயத்தம்பருப்பும் வெல்லமும் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரால் 2 டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ இந்த 2 கப் பைத்தம்பருப்பை நம்ம ஒரு கடாயில் போட்டு அடுப்பு அனலை ரொம்ப கம்மியாக வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் பைத்தம்பருப்பை வறுத்துக்கணும். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். அப்போ தான் பைத்த லட்டு சூப்பராக டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுத்து பைத்தம்பருப்பு. இந்த ஒரு 5 நிமிஷம் போல் வறுத்து இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடணும். நல்லா ஆற விட்ட பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கலரில் வரணும்.
இப்போ பாருங்கள், நான் ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டேன். இதை நல்லா ஃபேனு கீழே வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. அப்போ தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க முடியும்.
இப்போ பாருங்கள், நம்ம பைத்தம்பருப்பு நல்லா ஆறிடுத்து. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு சலடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். துளி கூட கப்பி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும் நைஸாக. இதே மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சி சலிச்சு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு வச்சுட்டேன்.
இப்போ பாருங்கள், நம்ம பைத்தம்பருப்பை எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பாலேயே நான் வந்து பொடி பண்ண வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டம்ளர் அதே டம்ளராலே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஸ்வீட் கூட இருக்கட்டுமேன்னு தான் 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நீங்கள் 2.5 டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கையால் நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடியை போட்டு நல்லா கையால் கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சு அதில் வந்து ஒரு 3/4 கப் நெய் குத்திருக்கேன். நெய் நல்லா உருகட்டும். உருகினா விட்டு நம்ம அதில் வந்து ஒரு 15 முந்திரி பருப்பும் 15 பாதாமியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வறுத்து நம்ம கலந்து வச்ச மாவில் கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் உங்கள் விருப்பம் போல் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் பாதாமும் முந்திரியும் தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வறுத்துட்டு நம்ம மாவில் கொட்டிக்கலாம்.
இப்போது மாவில் கொட்டியாச்சு. ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கலாம். கை வைக்க முடியாது. இப்போது நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு வந்துடுத்து. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் பிடிச்சிக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப குட்டியாகவும் வேண்டாம், கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒரு 25 லட்டு கேட்டிருக்காங்க. அதனால் நான் இந்த சைஸில் தான் பிடிச்சிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. நான் எடுத்த அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த சைஸில் எனக்கு 35 லட்டு கிடச்சிருக்கு. 25 லட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி லட்டை வந்து பசங்களுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸாக வச்சா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பயத்த லட்டு ரெடி ஆகிடுது. நல்லா ஹெல்த்தியான லட்டு. நம்ம இதில் ஒயிட் சுகர் சேர்க்காத செஞ்சுருக்கோம். அதனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.